ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இவங்க நைட் ஒரு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, என்னன்றதை டீட்டெயிலாக பார்ப்போமா? கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோவை. பாருக்கு இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது அப்படின்ற உறுதியான பயம் வந்துருச்சு. உறுதியா பயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாள் இருக்கு சுபிக்ஷாக்கு ட்ரை பண்றதுக்கு, டிசைட் பண்றதுக்கு. பட் இப்போதைக்கு வந்து பாருக்கு அது கிடைக்காதுன்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு பாருக்கு. ஏன்னா போய் கேட்கும் போது அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க அப்படின்றதும், லஞ்சமா தொழிலாளர்களா அப்படின்னு வரும்போது நான் தொழிலாளர்கள் பக்கம் தான் நிற்பேன், நிற்கலாமோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி இவங்க ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. இவங்க வந்து சுபிக்ஷா என்ன முதுகுல குத்திட்டா, சுபிக்ஷா என்ன முதுகுல குத்திட்டான்னு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் கேள்வி பாருக்கு, சுபிக்ஷா அவங்கள முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னா ரம்யாக்கு நீங்க பண்ணது என்ன? ஏன்னா ரம்யா வந்து பேசி நம்ப வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி கடைசியில் சுபிக்ஷாக்கு டப்புன்னு மாறிட்டீங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு காலில் நின்னா பரவாயில்ல, உங்களுக்கு ஆயிரம் கால் இருக்கு, ஆயிரம் பேர் அங்க இருந்தாங்க. ஏன்னா ஆயிரம் பேருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி உங்க வேலை ஆகிறதுக்காக வந்து நீங்க எந்த லெவலுக்கு இறங்கி போய் எவ்வளவு கேவலமான விஷயம் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க, கேவலம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக. மக்களை சந்திக்கிறதுல அவ்வளவு உங்களுக்கு பயமா என்னன்றது தெரியல. பிளஸ் நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேவலமான விஷயங்கள் மக்கள்கிட்ட தப்பா தான் போகும் அப்படின்ற உண்மையான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கிறதுனால. ஸோ இங்க என்ன நடக்குது, சுபிக்ஷாட்ட அவங்க பேசிட்டு வந்து வெளியே உட்காந்து வந்து புலம் புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காங்க. அப்ப வாட்டர் மெலன் ஸ்டார் வராரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பேசிட்டு இருக்கும்போது வாட்டர் வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து நீ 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 தானே, உன்னால தானே இப்படி ஆச்சு, உன்னால தானே அப்படி ஆச்சுன்னு வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்ட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துல கானா வினோத் இருக்காங்க, அதே மாதிரி நம்மளுடைய அல்லக்கை டமுருதீன் இருக்கு. ஆஹ் இவங்ககிட்ட பேசிட்டு சரி நீ போ பாரு, நீ இதே உனக்கு தான் என்னமோ எல்லாம் தெரியும்னு பேசுற பாரு அப்படின்னு இவர் வழக்கம் போல நடந்து போவார்ல. அப்ப கானா வினோத் வந்து ஒரு வார்த்தை விடுறாரு, ஆஹ் போ போ நீ போ, உனக்கு வந்து சாப்பாடு கொடுத்து ஆஹ் மரத்துக்கு புடவை கட்டி விட்டு நீ வந்து இது பண்ணா கூட நீ மா மாறிடுவ அப்படின்னு. இவருக்கு என்ன, இவர் திரும்பி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சுபிக்ஷா போய் தப்பா பேசுற, சுபிக்ஷா போய் தப்பா பேசுற அப்படின்னு. உடனே இவர் திரும்பி வராரு, அவர் டபுருதீன் அடிக்க போறாரு. ரெண்டு பேரும் அப்படியே பிடிச்சு மாத்துறாங்க. கானா வினோத்தும் அவருக்கு இவரும் தள்ளுமுள்ளாது, நான் எங்கடையா நான் நான் எங்கடா சுபிக்ஷாவை பத்தி தப்பா பேசினேன் அப்படின்னு, இல்ல சேலை கட்டி விட்டு நீ கேவலமா பேசுற, சுபிக்ஷாக்கு சேலை கட்டி விட்டுன்னு கேவலமா பேசுற அப்படின்னு. அவர் சொன்னது வந்து மரத்துக்கு சேலை கட்டி விட்டு நீ நிக்க வச்சாலும் வந்து நீ வலிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவ அப்படின்ற மாதிரி. சரின்னு உள்ள போறாங்க. உள்ள போய் அவர் அதே இதை வந்து எல்லாத்திட்டையும் சொல்லி விட்டுறாரு. சொல்லி விடும் போது எல்லாரும் சேர்ந்து சுத்தி நின்று கேள்வி கேட்கறாங்க கானா வினோத்தை. இதுக்கிடையில பாரு வந்து பாருடைய விஷயங்களை பதிவு பண்றாங்க. யாருக்கிட்ட வாட்டர் மெலன் ஸ்டார்ட்டா கத்து கத்துன்னு கத்துறாங்க பாரு. ஆஹ் நீ போ, நீ என்ன பண்ணன்னு தெரியும், நீ என்ன பண்ணன்னு ஊருக்கே தெரியும், நீ என்ன பண்ணன்னு ஊருக்கே தெரியும், நீ அப்படி நீ இப்படி, நான் வந்து இது பண்ணுவேன், நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு இவங்க பேச டமுருதீன் வந்து அவங்களுக்கு வந்து டப்பா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்ச நேரத்துல. அடுத்து வந்து இவங்க பேசிட்டே இருக்கும் போது வந்து இந்த வார்த்தை முத்த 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 வந்து இவர் கையை ஓங்குறாரு. யாரு? டமுருதீன் யார் இவர் அடிக்கிறதுக்கு. இவரும் பேசுறாரு திருப்பி, நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நீ ரொம்ப கேவலமானவன், நீ ரொம்ப ரொம்ப கேவலமான உலகத்துக்கே தெரியும், அப்படி அப்படின்னு. கானா வினோத் ஒரு சடவை வந்து ஒரு சைடு வந்து அவர் இதை தவறே பண்ணல அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றாரு.
என்ன ட்ரை பண்றாரு? நான் சுபிக்ஷா பத்தி பேசல, நான் சேலைக்கு, அதாவது மரத்துக்கு சேலை கட்டி விட்டு அப்படின்னு தான் சொல்ல விரும்புறேன், நான் சுபிக்ஷா பத்தி பேசவே இல்லை அப்படின்னு இவர் தான் மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு அவர் ஒரு ஒரு சைடு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில பாரு வந்து என்ன பண்றாங்க, இவர் யார்கிட்ட என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட, என்ன நீ பேசுறதெல்லாம் வந்து யார்கிட்ட பேசுறேன்னு இருக்கனே, இவங்கள்ட்ட பேசி யூஸே இல்லைனே அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. அது கானா வினோத்துக்கு ஹிட் ஆயிடுது. அவர் அப்பா வந்து சும்மா விட்டுறாரு. எஃப்ஜேட்ட அவர் சொல்லிட்டு இருக்கும்போது வந்து சொல்லிட்டு அப்படி போயிட்டாங்க. எஃப்ஜே வந்து பாத்தியா பாத்தியா சரி நீ போ, நீ எங்கிட்ட எல்லாம் பேசாத அப்படின்னு ஏதோ சொன்ன உடனே கமருதீனும் இவரும் வந்து காண்டாயிடுறாங்க. கானா வினோத்தும் அவ சொல்லிட்டு போறதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், எங்களுக்கு எல்லாரும் வேணும், நாங்க வந்து பொதுவாக தான் இருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரி, எனக்கு என்ன கிடைக்குது அவள்கிட்ட நான் இது பண்றதுக்கு எனக்கு என்ன கிடைக்குது அதான் எங்களுக்கும் தெரியல, நீங்க எவ்வளவு நல்ல பிளேயர் எதுக்கு அங்க போய் வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியல. சரி பேசியாச்சு. அப்படியே கேமரா பாத்தீங்கன்னா சுபிக்ஷா பக்கம் போகுது. சுபிக்ஷாவும் விக்கல் விக்ரமும் உட்காந்துருக்காங்க. பாரு வந்து உள்ள வந்து நாலு கத்து கத்திட்டு போறாங்க. நீ வந்து உன்னை இது பண்ணதுக்கு வச்சதுக்கு உன்னை நம்பினதுக்கு நீ வந்து நல்லா செய்யற, நல்லா இது பண்ற, அப்படியா அப்படியா, நான் வந்து ஓப்பனா சொல்லுவேன், என்ன நடந்துச்சுன்றது ஓப்பனா உடைப்பேன், அது இது ஆ இன்னு கத்திட்டு திரும்பி வந்தா அங்க வந்து கானா வினோத் வந்து சபரிட்ட நின்று விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. திருப்பி வந்து இவங்க பாரு வந்து சொல்றாங்க, அண்ணா நீ யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேணானே, நீங்க நிக்காதனே, நீங்க வந்து இவங்ககிட்ட பேசாதனே, அவங்ககிட்ட பேசாதனேன்னு. உடனே கானா வினோத் டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நீ போ, உனக்கு ஆட்கள் வேண்டாம்னா நீ போ, எனக்கு இங்க யாரு கூடயும் சண்டை கிடையாது, நான் அப்படித்தான் இது பண்ணுவேன், நான் அப்படிதான் பேசுவேன்னு. அங்கேயும் திருப்பியும் பாருவுக்கு மூக்கு உடஞ்சு போச்சு. பாரு திருப்பி பேசிக்கிட்டே அந்த இடத்துல நிக்காம ஓடிடுறாங்க. கனியும் பாருவும் சண்டை போடுறதுக்கு ட்ரை பண்றாங்க, அப்படியே நிக்காம ஓடிடுறாங்க. ஸோ ஓவரால் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது எங்க அப்படின்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இவங்களுக்கு வராது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு பஞ்சாயத்துகளை பண்ணி திருப்பி சுபிக்ஷா வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பாருக்கு கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இருக்கு. கொடுக்கட்டும், ஏன்னா பார்வை காப்பாத்துவாங்க. பாரு கமருதீன் மாதிரி இருக்க ஆட்கள் நாமினேஷனுக்குள்ள வராத மாதிரி நீ கொஞ்ச நாளைக்கு பாத்துக்குவாங்க, அதான் பேட்டர்னா இருக்கும். அப்படின்னா தான் கண்டென்ட் மூவ் ஆகும். ஸோ யாரை வச்சு அதை பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இதை வச்சு பார்க்கும்போது அவ்வளவு கேவலமான ஒரு ஆட்டம் ஆடணுமான்னு கேட்குறேன். நீங்க வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தத்திங்க, ஒரு பொம்பளை வந்து எல்லா வீட்டில் இருக்கவனையும் இது பண்ணி ஓப்பனா வந்து எல்லாம் இதா நடக்குது, ரொம்ப தவறா நடக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒருத்தருக்கு அங்க வந்து நின்று கேள்வி கேட்டு இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் வரல. தெரிஞ்சதுக்கப்புறம் டீல் போட்டது, அது பண்ணது, இது பண்ணதெல்லாம். ரெண்டாவது, சுபிக்ஷாக்கா இருந்தாலும் இவங்களுக்கா இருந்தாலும் இது நார்மலா நீதியா நியாயமா கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளும் வந்து சப்போர்ட் பண்ணலாம் எல்லாத்துக்கும். கண்டென்ட்டுக்காக கேவலமா எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடும் போது என்ன பண்றது? லஞ்சம் கொடுங்க, லஞ்சம் கொடுத்தா நாங்க இது பண்ணிக்குவோம்னு ஒருத்தன் கூட நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு நிக்கலையே, நின்று இருந்தான்னா கேங் இது. எனக்கு அப்படிப்பட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேண்டாம் அப்படின்னு ஒருத்தன் நின்று இருந்தான்னா அது கேமு. அது தேவையில்ல, நான் அப்படி பண்ண தேவையில்ல, நான் என்னுடைய பொருளை நார்மலா கொண்டு வந்து வைக்கிறேன், அதை நீங்க ரிஜெக்ட் பண்றேன்னா ரிஜெக்ட் பண்ணிக்கோங்கன்னு ஒருத்தன் நின்று இருந்தான்னா அது அது பயங்கரமா மாறும், வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவா மாத்தும். லஞ்சம் கொடுங்க, எங்களை பிடிச்சி விடுங்க, எங்களை இது பண்ணுங்க, எங்களை அது பண்ணி விடுங்க, இது பண்ணி விடுங்க அப்படின்னா வந்து அதுக்கு வாலாட்டிக்கிட்டு நீங்க போய் எல்லாம் பண்ணிட்டு இப்போ என்னத்தை வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது மக்களை எல்லாத்தையும். உங்களோட கருத்துக்களை என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த டமருதீன் இருக்கார்ல, ரெட் கார்டு உறுதி, தூக்கிடுவாங்கன்னு தோணுது. It is coming. தெரியல, பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.